குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். லக்ஷ்மி கடாட்சம் இது எல்லாருக்கும் தேவையானது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதற்காக தான் எல்லா பிரார்த்தனைகளும் வாழ்க்கை லட்சியமாக நினைக்கிறோம். இந்த லக்ஷ்மி கடாட்சம்ன்றது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். லக்ஷ்மி கடாட்சம்னா அந்த லக்ஷ்மி தேவியின் கடைக்கண் பார்வை, அவருடைய நேரடி பார்வை, அவருடைய கருணை பார்வை, அது நமக்கு கிடைச்சா லக்ஷ்மி கடாட்சம். அதே சமயத்துல லக்ஷ்மி கடாட்சமா இருக்க அந்த வீடு, லக்ஷ்மி கடாட்சமா இருக்க அந்த பெண், லக்ஷ்மி கடாட்சமா இருக்க அந்த பையன் சொல்ல மாட்டாங்க. அப்போ தாய்மார்களுக்கே, பெண்களுக்கே உரிய, இல்லறத்துக்கே உரிய, வாழ்க்கைக்கே உரிய, மங்களத்துக்கே உரிய வார்த்தை அந்த லக்ஷ்மி கடாட்சம். அதை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த லக்ஷ்மி கடாட்சம் எந்த வீடு அப்படி சொல்ல முடியும்? இந்த வீடு லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு அப்படின்னா ஒரு வேகன்ல நிறைய கரன்சி நோட்டெலாம் அடுக்கி இறக்கி எடுத்து அடுக்கிட்டு என் வீட்டில் நிறைய பணம் இருக்கு, என் வீடு லக்ஷ்மி கடாட்சம் ஆயிடுச்சு அப்படி சொல்ல முடியுமா? அல்லது சர்வ லட்சணம் பொருந்திய பெண்கள் ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லையா, அப்படி ரம்பா ஊர்வசி மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, தேவலோக பெண்கள் மாதிரி. அப்படி ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து கண்டிப்பா காஞ்சி பட்டு உடுத்தி நகை நட்டெல்லாம் போட்டு வீட்டில் உட்கார வச்சு எங்கள் வீடு லக்ஷ்மி கடாட்சம் ஆயிடுச்சுன்னா ஒத்துக்க முடியுமானா? இல்லை. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குடும்பம்னா அதற்கு ஒரு தொழில் இருக்கணும். அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்துக்கு, அந்த வாழ்க்கைக்கு ஒரு தொழில் இருக்கணும். அந்த தொழில் ஒரு லட்சுமி கடாட்சம். அந்த தொழில் மூலமா பெறக்கூடிய, சம்பாதிக்கிற, வரக்கூடிய பணம் ஒரு லட்சுமி கடாட்சம். அந்த பணத்தின் மூலமாக வாங்குற, சேர்க்கிற பொருள்கள் அது ஒரு லட்சுமி கடாட்சம். அது மண், வீடு, மனையா இருக்கலாம், பொன் நகைகளா இருக்கலாம், மற்ற பொருள்கள், வண்டி வாகனங்களா இருக்கலாம். அப்போ அந்த பணத்தில் வாங்குற பொருள்கள் லட்சுமி கடாட்சம். இந்த மூன்றும் இருந்தால் லட்சுமி கடாட்சம்னா இல்ல. இதையெல்லாம் நமது, எனது என்று அனுபவிக்கிற குடும்பம் இருக்கணும். மனைவி, மக்கள், கணவன், உறவுகள் இருந்தால் அந்த வீடு நிறைந்த லட்சுமி கடாட்சமா. அந்த வீடு ரொம்ப லட்சுமி கடாட்சமா இருக்குன்னா இந்த அத்தனை நிறைவா இருக்கிறதுக்கு பேர் தான். அப்போ லட்சுமி கடாட்சம் என்பது தொழில், தொழில் மூலமா இருக்கக்கூடிய வருமானம், அந்த வருமானத்தில் வாங்கக்கூடிய பொருள்கள், அதை அனுபவிக்கிற குடும்பம், இல்லறம் என்ற அந்த உறவுகள், இது நான்கும் இருந்தால் அந்த வீடு லட்சுமி கடாட்சம். இந்த லட்சுமி கடாட்சத்தை அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், பல தடவை பேசியிருக்கிறோம். பூஜை அறையை சுத்தமாக வச்சிருக்கணும், படங்களை சிலைகளை சுத்தமாக வச்சுக்கணும், புஷ்பங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் இடணும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இப்படிப்பட்ட ஒரு அழகான இல்லறத்தில் குடும்பத்தில் என்னன்னா மன தூய்மை இருக்கணும். அந்த மன தூய்மையோடு கூடிய நல்ல மந்திரங்கள் உச்சாடனம் இருக்கணும். அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நினைச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த நாவிலும் அந்த வாழ்க்கையிலும் ஒரு மங்களங்களையும் ஒரு ஆக்கர்ஷத்தையும் ஒரு ஈர்ப்புத்தன்மையும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சொற்களால் சொல்ல சொல்ல, மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த வாழ்க்கை திறமாகப்படுகிறது. மந்திரம் சொல்ல சொல்ல மனம் திறம்படும். திறம்பட்ட மனத்தால் வரக்கூடிய செயல்கள் அத்தனையும் செம்மையாகும். அவ்வளவுதான் விஷயம். அப்படி ஒரு நல்ல விஷயத்திற்கான ஒரு திவ்யமான ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க தினம் நொடி நொடியிலும் எழுச்சிக்கிறப்போ, தூங்க போறப்போ, சமைக்கிறப்போ, குளிக்கிறப்போ, தெய்வத்தை வணங்குறப்போ எப்பெல்லாம் முடியுமோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ எளிமையான லக்ஷ்மி ஸ்தோத்திரம். இதை சொல்ல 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 வாழ்க்கையில் நமக்கு நான் சொல்லக்கூடிய அந்த நான்கு லட்சுமி கடாட்சங்கள் சேரும். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கலாம், பத்து தடவை சொல்லி பார்த்துக்கலாம். அது மனநமாகிக்கலாம். ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. யாதேஷு சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேஷு சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. இதை எளிமையா மனப்பாடம் பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல நாம சொல்லி பழகுங்க. அதாவது நீங்களே பெண்கள் தாய்மார்கள் சொல்லி பழகுங்க. ஒரு பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், சொல்லிக்கிட்டே போங்க. ட்ரெயினில் போகிறப்ப சொல்லிட்டு போங்க. சமைக்கிறப்ப சொல்லுங்க, பூஜை ரூமில் சொல்லுங்க. முக்கியமாக லக்ஷ்மிக்கு விரதம் இருக்க ஒரு வெள்ளிக்கிழமையில அந்த தினமும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் நீங்கள் செய்கிற பூஜைக்கு லக்ஷ்மியே வந்து உட்காந்துரும். அவ்வளோ அற்புதமான ஒரு மந்திரம், ஸ்லோகம் இது, வேத ஸ்லோகம். இந்த மந்திரத்தை ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல தகுதி இருக்கிறதால சொல்றேன் நான். அதை நீங்கள் பெற்று மனதளவில் அதை ஜெபித்து ஜெபித்து சேர்த்து அந்த உயர்வான மங்களத்தையும் பக்தியையும் செல்வத்தையும் அடையுங்கள். மறுபடியும் சொல்றேன், யாதேசு சர்வபூதேசு லக்ஷ்மி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
எல்லார் வீட்லேயும் மங்களங்கள். மங்களங்கள்ல என்ன? வீடு கட்டுறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, வேலை கிடைக்கிறது, பட் வெளிநாட்டுக்கு போகிறது, இப்படி எத்தனை விஷயங்கள், வண்டி வாகனங்கள், நகை நட்டு, இப்படி சொல் எத்தனையும் சேர்ந்துதான் மங்களங்கள். எதெல்லாம் சந்தோஷமான காரியங்களோ அந்த சந்தோஷமான காரியங்கள்லாம் மங்களமே. அப்படிப்பட்ட மங்களங்களை அடைய இப்படிப்பட்ட ஸ்லோகங்களை சொல்லி படுங்கள், சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயமாக அந்த மகாலட்சுமி செவி சாய்ப்பாள், கடைக்கண் பார்வையை காட்டுவாள், செல்வம் கொழிக்க வழிவகுப்பாள். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.